யாழ்ப்பாணம் மீசாலை கிழக்கு மீசாலையை பிறப்பிடமாகவும் Canada டொரண்டோவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சின்னட்டியர் பொன்னம்பலவாணர் அவர்கள் 2/3/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைபதமெய்தினார். அன்னார் காலம் சென்றவர்களான சின்னட்டியர் லட்சுமி பிள்ளை தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான சண்முகம் அன்னம்மா தம்பதிகளின் அன்பு மருமகனும், நாகேஸ்வரி அவர்களின் அன்பு கணவரும், வித்தியபாஸ்கரன், காலம் சென்ற நகுலபாஸ்கரன் மற்றும் அன்பரசி, சுந்தரமலர், செந்தாமரை ஆகியோரின் பாசமிகு தந்தையும், வளர்மதி, ஜெயபரன், பிரதீபன், கிரிதரன் ஆகியோரின் பாசமிகு மாமனாரும், செந்தூரி, செந்தூரன், ஜெயனி, ஜெயசன், ஜெயராம், அருளினி, அருளவன், கீர்த்திகன், கிருத்திகா ஆகியோரின் பாசமிகு பேரனும், சரஸ்வதி, தவமணி, மங்கையற்கரசி, காலம் சென்ற வடிவாம்பிகை மற்றும் கணேசமூர்த்தி, அமிர்தாம்பிகை ஆகியோரின் மைத்துனரும், காலம் சென்ற சங்கரப்பிள்ளை மற்றும் கணேசரட்னம், சிவகுமாரன், காலம் சென்ற குகேந்திரன் மற்றும் யோக மனோகரி, குமாரசாமி ஆகியோரின் அன்பு சகலனும், முருகதாஸ், வித்யதாசன், சிவகௌரிகா, கஜானி, பிரகஸ்பதி, பிரயோன் ஆகியோரது பெரியப்பாவும், சாதனன், மிதுனன், கார்த்திகன் ஆகியோரின் மாமாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.